வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்ட பதிவுகள் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. வாங்க நம்ம மாடித்தோட்டத்தில் எப்படி காய்கறிகளை நல்லபடியாக செடிகளை நல்லபடியாக பராமரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி செடிங்க. தக்காளி தான் நமக்கு எப்போவுமே தேவையாக இருக்கும். ஸோ ஒரு நாலு அஞ்சு செடி நம்ம தக்காளி செடி வச்சுட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த செடி போகிறப்போ நம்ம அடுத்த செடிக்கு விதை போட்டுட்டோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு செடி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது இந்த அவரைக்காய் பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஆடிப்பட்டத்தில் அவரைக்காய் போடணும். இது வந்து நமக்கு மார்ச் வரைக்குமே காய் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது வந்து இந்த சோம்பும் கடுகும் நான் ஒன்றா போட்டேன். பார்த்தா சோம்பு செடி வந்துருச்சு, கடுகு செடி இன்னும் வரலங்க. அப்படியே குட்டியாக ஒன்று வந்திருக்கு, ஒரே ஒரு செடி தான் முளைச்சிருக்கு. நான் ஒரு ஆறு ஏழு விதை போட்டேன். ஏன்னா சோம்பு ஒரு அஞ்சு, நமக்கு கடுகு ஒரு அஞ்சு செடி இருந்தால் போதும்னு நினச்சிட்டு நான் போட்டேன். பார்த்தா அது ஒரே ஒரு சோம்பு செடியும் ஒரே ஒரு கடுகு செடியும் தான் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம அந்த கத்திரிக்காய் செடிங்க. இது நல்ல ஈல்டு கொடுக்குற ஒரு செடியாக இருக்குது எனக்கு. எப்பவுமே காய் இருந்துக்கிட்டே இருக்குங்க இந்த வெள்ளை கத்திரிக்காயில். இது வந்து ஒரு டுவெல் பை டுவெல் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன் நான்.
தக்காளி செடி, கத்திரிக்காய், மிளகாய் எல்லாத்துக்குமே கால்சியம் சத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதனால் நம்ம கால்சியம் என்ன பண்ணலான்னா சத்துக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் சுண்ணாம்பை வந்து ஒரு ரெண்டு லிட்டர் நம்ம வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு ஊற்றி வச்சுருங்க. ஸோ நம்ம ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றுற தண்ணியில் கலந்துட்டு நம்ம வந்து எல்லா செடிங்களுக்கும் எல்லா செடிங்களுக்குமே கொடுத்துர்லாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம அது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல மண். ஏன்னா என்னோடய மண் வந்து நான் ரீயூஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு ஒரு வருஷம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணேன். இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா எனக்கு வந்து உப்பு கால்சியம் சத்து குறைபாடு, ஏன்னா நமக்கு தக்காளியில் தெரிஞ்சிடும். தக்காளியில் அடியில் வந்து கால்சியம் சத்து குறைபாடுனா காய் வந்து அழுகிடும், அடி அடியில் அந்த காயை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம அதை வச்சே நம்ம மண்ணில் சத்து க கம்மிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து இது வந்து மெக்சிகன் சன்ஃப்ளவர். இது ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் தாங்க, ஷோ பிளான்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா இதுவும் தக்காளி. தக்காளியில் வந்து இது தப்பு செடி அப்படின்னா எங்கள் அம்மா வந்து அந்த செடிக்கு பேர் வச்சுருவாங்க. அதாவது தானாக ஒரு செடி வளர்ந்து வரும் இல்லையா, அதுக்கு பேர் தப்பி முளைச்ச செடி. ஆனால் அவங்க சொல்கிறது தப்பு செடி அப்படிம்பாங்க. இது வந்து நல்ல ஈல்டும் கொடுக்குங்க இந்த தப்பு செடி. பார்த்திங்கன்னா இந்த இந்த தக்காளியில் ஒரு ரெண்டு கிலோ தக்காளி மாதிரி முதலே நிறைய காய் நான் பொறிச்சிட்டேன். உப்புமே காய் எப்போ இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து நம்ம பெல்ட் அவரை, கோயம்புத்தூர் பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே நல்ல ஈல்டுங்க. இது வந்து நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதுனால சின்னதாக கிடச்சிருக்கு. ஆனால் அது நம்ம கீழே நிலத்துல வச்சிங்கன்னா ஈல்டு அப்பப்பாங்கிற அளவுக்கு காய்ச்சிடுங்க. இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப மழை கம்மி, அதனால் ரோஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பூக்கள். இது நம்ம இதில் கொத்தமல்லி கீரை எனக்கு பூவே வந்துருச்சுங்க. அதெல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஒரு செ ஒரு செடியை நான் எப்போவுமே விட்டுடுவேன் எடுக்கிறப்போ. எல்லா கொத்தமல்லி கீரையும் எடுக்காமல் ஒரு செடி விடுங்க. சம்டைம்ஸ் நமக்கு அதுலேருந்து கொத்தமல்லியும் கிடைக்கும். இது வந்து நம்ம முடக்கத்தான் கீரை இதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி விதைகள் போட்டாச்சுங்க. ஸோ இதில் வந்து எந்த
செடி நல்ல பெருசாக வருதோ அந்த செடியிலேருந்து ஒரு ஆறு செடி ஏழு செடி நம்ம எடுத்து வச்சாவே போதுங்க. அஞ்சு செடி இருந்தாவே போதும். ஒரு ஆறு ஏழு செடி எடுத்து நம்ம தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக வச்சிங்க அப்படின்னா அதில் எப்படியும் நல்லா வரும் ஒரு செடி. அதை நம்ம வந்து காப்பாற்றிடலாம். அடுத்து இதுலேயும் கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன். இதில் வந்து கீரைகளும் அப்படிதாங்க. கீரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஏதாவது விதை போடுறப்போ மறுபடியும் முளைச்சிக்கிட்டே இருக்கும். அது எப்படி நமக்கு இந்த கீரைகள் முளைக்குது அப்படின்னா, நான் முதலே சொல்லியிருக்கேங்க, ஒரு செடி எப்போவுமே தொட்டியில் வந்து ஒரு கீரை செடியை நம்ம விட்டுறணும். அது வந்து விதைகள் தானாக விழுந்து அப்படியே நமக்கு ரிப்பீட்டாக. இப்போ இந்த மண்ணை நான் எடுத்து கம்போஸ்டிங் பின்னில் போட்டுட்டு நான் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்ப கூட எனக்கு விதைக்கு வந்து முளைச்சி வந்துருங்க. அதனால் எப்பவுமே கீரைக்கு வந்து நம்ம வந்து அந்த செடியை நம்ம வந்து நான் வ விதையை வாங்க மாட்டேன், கீரை விதையே. ஸோ இதுலேருந்து அப்படியே அப்படியே எனக்கு ரிப்பீட்டடாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது நம்ம புளிச்சக்கீரை, மிளகாய் செடி. அடுத்து இங்கே வந்து கிழங்கு இருக்குது. அடுத்து நான் இந்த சைடு பார்த்திங்கன்னா கணு அவரை. இது எல்லாமே வந்து இது நம்ம மெழுகு பீர்க்கன்னு சொல்லுவாங்க, நுரை பீர்க்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே காய் வந்துருச்சு, அது முத்திடுச்சுங்க, விதைக்காக விட்டுருக்கேன். அடுத்து இது வந்து நம்ம வேலூர் முள்ளு கத்தரி தான். ஆனால் ஏன்னு தெரியல, சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது. நார்மலாக என் கை சைஸுக்கு வருங்க. அப்படியே கையில் வச்சுன்னா ஃபுல்லாக நிரம்ப இருக்கும் கையில். இந்த டைம் வந்து ரொம்ப குட்டியாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னு தெரிலங்க. இது ஏதாவது பாலினேஷனில் ரகம் மாறிடுச்சா என்னன்னு தெரியலை. அடுத்ததாக நம்ம வந்து இது எல்லாமே கத்தரிக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெரிய தொட்டி, நம்ம ரொம்ப குட்டிலலாம் வச்சிடவே கூடாதுங்க. ஸோ இந்த கத்திரிக்காய் எப்போவுமே ஹார்வெஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது நாளைக்கு ஒரு டைம் நம்ம ஏதாவது ஒரு உரம், மண்புழு உரம், இல்லைன்னா நம்ம கிச்சன் கம்போஸ்ட் உரம், இல்லைன்னா தொழு உரம் ஏதாவது ஒன்று நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நல்ல ஈல்டு எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக மாடித்தோட்டம் வையுங்க, நீங்களும் நல்ல ஈல்டு எடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.